கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். 18 படிக்கு பேருங்க வச்சுக்கிறாங்க. ஐயப்பன் கோயிலில் 18 படி இது இல்லை, ஒரு ஒரு படியும் ஒன்று ஒன்று சொல்லின்னு நம்ம ஒரே படி தாண்டி போயிடலாம். எதுக்கு 18 படி நமக்கு? இல்லை, படிப்படியாக போயின்னுக்கலாமா, டக்குன்னு போகலாமா? வாசல் தாண்டறதுக்கு எத்தனை படி வைக்கணும்? போதும் இல்லை? ஒரு கால் எடுத்து வச்சுட்டு வந்துடலாமா? 18 படி வச்சுட்டு போகலாமா? ஐடியாலஜி அது. ஒன்று ஒன்றா சொல்லி அதில் எழுதி வச்சுருக்கோம். 18 மனப்பாடம் பண்ணிக்கணும். இப்போ நம்ம ஆமாம், இப்போ நம்ம முதல் படி போய்க்கிறோம், ரெண்டாவது படி போய்க்கிறோம் அப்படின்னு பாட்டெலாம் வரும் தெரியுமா? ஒன்றாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா, சாமி பொன்னையப்பா, ஐயனே பொன்னையப்பா, சாமி இல்லாத ஒரு சரணம் இல்லையப்பா, ரெண்டாம் திருப்படி சரணம். அது யாருமே முடியாது, வாழை மட்டில் வச்சுட்டு இருப்பாங்க. அப்படின்னா பின்னாடி இருந்து ஒருத்தர் தள்ளுவாங்க. இல்லை கூட்டமாக 18 படியில் ஏறதுக்கு போய் தள்ளி வழிக்கணும் வர வந்து இருப்பாங்க. அது அங்கே ஏன் உங்களுக்கு அந்த 18 பேர் பேர்லாம் தெரியணுமா? கூகுளில் போய் 18 படிக்கு பேர் நான் கேட்டால் லைனாக வந்துடும். நான் என்ன சொல்கிறேன், அப்படிலாம் நான் மனப்பாடம் பண்ணின்னு வாழ முடியாது. நம்ம வாழ முடியும் அப்படிலாம். அது பண்டிதர்கள்கிட்ட போய் என்ன பண்ண நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க பண்ணு சொல்லு நிற்பாங்க. நம்ம அந்தாலே இல்லை, கடவுள் எதிர்வே இருக்குது. என்ன சொல்கிறது, நம்ம ரெண்டு பேரும் நடுவில் இருக்குது. டக்குன்னு வேலை முடிச்சுட்டு பார்த்து விட்டு 18 படி ஏறுறேன், இப்போ நான் ஒரு படி தாண்டி கடைசியாக காமம் படி காமப்படுத்தி படி இப்போ நான் கிடக்குறேன். நமக்கு வேணாம். வேணுமா உங்களுக்கு? ஆமாம், 18 படிக்கு வந்து அவங்க அந்த மாதிரி ஐடியா, டக்குன்னு போயிடாதீங்க, ஒரு ஒரு படியாக போங்கன்றாங்க. லிஃப்ட் வந்த காலில் என்ன பண்ணீங்க? சிங்கப்பூரில் 300 ஃப்ளோர் இருக்கும், போய் நின்னீங்கன்னா மூணாவது நிமிஷம் மேலே எடுத்து விட்டுருவோம். எப்படி ஆனாவா படி தான் ஏறி வரணுமா என்ன? அது எமர்ஜென்சி எக்ஸிட். அது நான் சொல்கிறது லிஃப்டெல்லாம் வந்துட்டு பேர் இன்னும் நேற்றுக்கு நான் வந்து ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செஞ்சேன், ஐசிஎஃப்ன்ட்டு. அதுக்குள்ளே ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கும். அங்கே சும்மா இருக்கிற நேரத்தில் அங்கே போயிட்டு என்ன பண்ணுவோம், சுற்றி ஓரிதழ் தாமரை இது மாதிரி செடிங்கெல்லாம் இருக்கும். ஒரு காடு மாதிரி இருக்கும் அந்த இடம். போய் சாப்பிடலாம் போவேன். அங்கே ஒரு அம்மா வந்து சாமியெல்லாம் கூப்பிட்டு நிற்பாங்க. அப்போ நான் சொன்னேன், இது மாதிரிலாம் சுற்றி சுற்றி வந்துங்கிறீங்களாங்க, இந்த கருமாரி இந்த பேருக்கெல்லாம் வேறு ஒரு அர்த்தம் இருக்குது, என்கிட்ட வந்தீங்கன்னா எல்லாம் சொல்லி தருவேன் அப்படின்னு. என்னை பார்க்கும்போதெல்லாம் லிஃப்ட்டு சாமியார்னுவாங்க. அவங்கக்கிட்ட சொன்னேன், நான் லிஃப்ட்டில் போயிடுற மாதிரி எதுக்கு நீங்கள் படி ஏறிங்க எடுக்கிறீங்க அப்படின்ட்டு. இப்போ திரும்ப இவ்வளோ வருஷம் பொறுத்து திரும்ப வந்து 18 படி அதெல்லாம் என்ன பண்ணுறது நான்? ஆனால் ஒரு அர்த்தம் பண்ணி ஏதோ என்ன பண்ணி வச்சுக்கிறாங்க, இதுக்கு ஸ்டெப் ஸ்டெப்பாக வச்சுக்கிறாங்க. நீங்கள் ஸ்டெப் ஸ்டெப்பாக என்ன பண்ணுங்கள், போகிறதுனா அங்கே போங்க, நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இல்லைன்னா பெரிய விஷயம் கிடையாது. மூணு எடுத்துன்னு வண்டி 18 படி நான் மனப்பாடம் பண்ணின்னு வாழ முடியுமா என்ன?
என்னவா எல்லாம் வேஸ்ட்டு. எனக்கு எதனா 1 2 தெரியும், கடைசி படி காமன் மட்டும் தெரியும். ஏன்னா நமக்கு அதுதான் மனசில் பதிஞ்சிருக்குது. ஒன்று ஒன்றா வச்சுன்னு போய் கடைசியாக வந்து கடவுள்கிட்ட போகிறதுக்கு காமம் தான் விடணும் அப்படின்ற மாதிரி. நான் முதல்ல கூட இது அதுவே வச்சுக்கலாம். என்ன சொல்கிறது, காமுறுதல், காமம் வந்து கடவுளுக்கு எட்டு போய் சேர்க்குமானா? ஆமாம். காமுறுதல்னாக்கா ஆணும் பெண்ணும் தான் இல்லை. காமுறுதல்னா தேவையை வந்து உருவாக்குதல்னு அர்த்தம். காமதேனுன்னா தேவையை தர்றவன் அர்த்தம். காமம்ன்ற ஒரு வார்த்தையை வந்து ஆண் பெண் பால் உணர்வுக்கு வச்சுக்க போகிறீங்க, புரியுதா? கடவுள் அடையிறதுக்கு காமப்பட்டீங்கன்னா அடைஞ்சிடலாம். ரொம்ப எளிமையாக இருக்குது. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.